அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பேரிச்சம்பழம் தினமும் எல்லோரும் சாப்பிட வேண்டிய ஒரு பழம். இந்த பழத்தில் சத்து இருக்குது அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் என்ன சத்து இருக்குது, இந்த பழம் சாப்பிடுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, ஒரு நாளைக்கு எவ்வளோ பழம் சாப்பிடணும், இந்த பழம் சாப்பிடுவதனால் உயிரை கொல்லக்கூடிய நோயிலிருந்து கூட விடுபடலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பேரிச்சம் பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களும் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் பேரிச்சம்பழத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உலர் பழங்களிலே மிகவும் முக்கியமான முதலிடத்தில் இருக்கக்கூடிய பழம் பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தில் விட்டமின்ஸ், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃபைபர்கள் நிறைய உள்ளது. இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி தரக்கூடிய சத்து கொண்ட ஒரு பழம். மேலும் இது வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக இனிப்புகளில் பயன்படுத்தக்கூடிய நேச்சுரல் ஸ்வீட் கொண்ட ஒரு பழம். 100 கிராம் அளவுள்ள பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கலோரிஸ் 277, கார்போஹைட்ரேட் 75 கிராம், சுகர் 63 gram, fibre 7 gram, protein 2 gram, fat 0.4 gram, vitamin B6 0.2 milligram, calcium 64 milligram, iron 0.9 milligram, மினரல்ஸான potassium 656 milligram, magnesium 54 milligram, copper 0.362 milligram, manganese 0.296 milligram. இந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை குறைந்தது ஒரு நாளைக்கு 2 அல்லது 4 நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு 10 விதமான நன்மைகள் கிடைக்குது. ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல் நன்மையாக அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய வல்லமை இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது. பொதுவாக இரத்த சோகைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரும்பு சத்து இந்த பேரிச்சம்பழத்தில் 0.9 மில்லிகிராம் இருக்குது. மேலும் இந்த இரும்பு சத்தை உறிஞ்சக்கூடிய நம்ம உடலுக்கு எடுத்து தரக்கூடிய வைட்டமின் சியும் பேரிச்சம்பழத்தை நிறைந்திருப்பதால் இரவில் நாம் தூங்குவதற்கு முன்பு பேரிச்சம்பழத்தை தண்ணியில் ஊற வைத்து காலையில் இந்த தண்ணியோடு அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா இரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை முற்றிலுமாக சரியாகும். இரத்தத்தில் அயன் கண்டென்ட்டும் அதிகரிக்கும். இரண்டாவது நன்மையாக இருதய செயலிழப்பை இது தடுக்கும். இதயம் நன்றாக வேலை செய்வதற்கு தேவையான சக்தி ஆற்றல் தரக்கூடியது இந்த பேரிச்சம்பழம். இதயத்தில் திடீர்னு ஏற்படக்கூடிய கார்டியா அரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வராமல் தடுக்கக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு.
இந்த பேரிச்சம்பழத்தில் சாலிசைலேட் என சொல்லக்கூடிய மூலப்பொருள் நிறைந்திருப்பதால் இரத்த நாளங்களில் இரத்தம் உறையாமல் இது தடுக்கும். மேலும் இரத்த நாளங்களில் இரத்தம் சீராக ஓடுவதற்கு இது உதவியாக இருக்கும். மேலும் பேரிச்சம்பழத்தில் ஃபைபர் சத்து அதிகமாக இருப்பதால் இரத்தத்தில் கெட்ட கொழுப்புகள் படியாத வண்ணம் இது தடுக்கும். இதனால் இதயத்தில் எந்தவித மாரடைப்பும் கார்டிய அரெஸ்டும் ஏற்படாத வண்ணம் இது தடுக்கும். அரபு கண்ட்ரியில் மாமிசத்தை அதிகமாக சாப்பிடுவாங்க. இதனால் இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. இதை தடுப்பதற்காகவே அவங்க பேரிச்சம்பழத்தையும் அதுக்கு இணையாக சாப்பிடுவாங்க. இதனால தான் அரபு கண்ட்ரியில் மாரடைப்பு கேஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. மூன்றாவது நன்மையாக மலச்சிக்கல். சாப்பிட்ட உணவில் போதிய நார்சத்து இல்லாமல் இருக்கும்போது நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுது. மேலும் குடலுடைய இயக்கம் சரியாக இல்லைனா கூட மலச்சிக்கல் ஏற்படும். நாம் சாப்பிடக்கூடிய 100 கிராம் பேரிச்சம்பழத்தில் 7 கிராம் ஃபைபர் சத்து இருக்குது. இது மலக்கழிவை எளிதில் வெளியேற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் இந்த பேரிச்சம்பழத்தில் சார்பிட்டால் என்று சொல்லக்கூடிய இனிப்பு சத்து இருப்பதால் குடலுடைய இயக்கத்தை ஒழுங்காக செயல்படுவதற்கு இது பேருதவியாக இருக்கும். இதனால் மலக்குடலில் இருக்கக்கூடிய மலங்களை சுலபமாக வெளியேற்றிவிடும். மலச்சிக்கல் முற்றிலுமாக சரியாயிடும். நான்காவது நன்மையாக எலும்புக்கு தேவையான வலிமையும் சக்தியும் அளிக்கக்கூடிய ஆற்றல் பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. எலும்புகள் ஆரோக்கியத்திற்கும் எலும்பை உருவாக்குவதற்கும் மிக முக்கியமான சத்தாக கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த 3 சத்துக்களுமே 100 கிராம் பேரிச்சம்பழத்தில் கால்சியம் 64 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 62 மில்லிகிராம், மெக்னீசியம் 43 milligram இருக்குது. மேலும் வைட்டமின் கே சத்தும் இதில் நிறைந்திருக்கு. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா எலும்புகளை வலிமையாக்கவும் எலும்புகளை உருவாக்கக்கூடிய திசுக்களையும் உற்பத்தி செய்யும். மேலும் ஒரு சிலருக்கு எலும்பு ரொம்ப மெலிந்து காணப்படும். இது ஆஸ்டியோபெராசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல எலும்பு வலிமை குறைவாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தடுக்கும். மேலும் மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் வலி இருக்கக்கூடிய எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த பேரிச்சம்பழம் ஆக சிறந்த ஒரு உணவு. ஐந்தாவது நன்மையாக கேன்சர் வராமல் இது தடுக்கும். இந்த பேரிச்சம்பழத்தில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி அதிகம் உள்ளது. இந்த பேரிச்சம்பழத்தில் பிளவனாய்டு, கர்டினாய்டு, பெனாயில் ஆசிட் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நல்ல அளவில் உள்ளது. இது கேன்சர் செல் உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ப்ரீ ரேடியாடிக்கல் என்று சொல்லக்கூடிய செல் கழிவுகளை உடலிலிருந்து வேகமாக வெளியேற்றும். இதனால் கேன்சர் சம்பந்தமான பல்வேறு விதமான கேன்சர் நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. மேலும் மலக்குடல் புற்றுநோய் வராமலும் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. தினமும் குறைந்தது 2 அல்லது 4 பேரிச்சம்பழத்தை சாப்பிட வேண்டும் அனைவரும். ஆறாவது நன்மையாக ஞாபக மறதியை தடுக்கக்கூடிய ஆற்றல் பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களும் வயது முதிர்ந்தவர்களும் பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் மூளையினுடைய செல்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவாக மூளையில் இருக்கக்கூடிய செல்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தேவையான வைட்டமின் பி, potassium, magnesium நல்ல அளவில் இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ளது. மேலும் மூளை செல் பாதிப்புக்கு முக்கிய காரணமாக அல்சைமர் என்னும் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதை ஏற்படாத வண்ணம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பேரிச்சம்பழத்தில் அதிகமாக உள்ளது. இதனால் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளை செல்கள் இறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அமிலாய்டு பீட்டா புரோட்டீனை குறைப்பதோடு இன்ஃப்ளமேஷனை தடுக்கும். இதனால் வயதான காலத்தில் வரக்கூடிய ஞாபக மறதி கூட உங்களுக்கு வராமல் போகும். தினமும் 2 அல்லது 4 பேரிச்சம்பழம் சாப்பிடுவதன் மூலம் நல்ல ஞாபக சக்தியும் மூளையினுடைய செல்கள் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஏழாவது நன்மையாக இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கும். இரத்த அழுத்தம் சீராக இருப்பதற்கு முக்கிய சத்துக்களாக பொட்டாசியம் தேவை. மேலும் இந்த பொட்டாசியமானது பேரிச்சம்பழத்தில் நல்ல அளவில் உள்ளதால், அதுவும் 100 கிராம் பேரிச்சம்பழத்தில் 656 மில்லி கிராம் உள்ளது. இதனால் இரத்த அழுத்தத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சோடியம் என்ற உப்பை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த பொட்டாசியத்துக்கு உண்டு. மேலும் பேரிச்சம்பழத்தில் ஃபைபர் சத்து நிறைந்திருப்பதால் இரத்த நாளங்களில் அடைப்பு உண்டாவதை இது தடுக்கிறது. கெட்ட கொழுப்புகளை சேராமல் தடுக்கிறது. இதனால் இரத்த நாளங்களில் இரத்தம் சீராக ஓடுவதற்கு இது பேருதவியாக இருக்கு. தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 அல்லது 4 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வருவதன் மூலம் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். எட்டாவது நன்மையாக நரம்புகளை வலுவாக்கக்கூடிய ஆற்றல் இந்த பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. நரம்பு மண்டலங்கள் வலுவிப்பதற்கு தாது சத்து குறைபாடு தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. நரம்புகளுடைய வலுவுக்கு முக்கிய காரணமான potassium, phosphorus, zinc, magnesium, copper, iron இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில் நல்ல அளவில் உள்ளது. இதனால் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 அல்லது 4 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வருவதன் மூலம் நரம்பு செல்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் நரம்புகளுக்கு தேவையான வலிமையும் அதிகப்படியாக இந்த பேரிச்சம்பழம் தரும். மேலும் இந்த பேரிச்சம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் நரம்புகள் கடினமாவதையும் இது தடுக்கும். இதனால் நரம்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு வித நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும். ஒரு சிலருக்கு கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு இதுபோல் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அவங்களாம் ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 பேரிச்சம்பழத்தை பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவதன் மூலம் நரம்பு மண்டலம் பலம் பெறும், நரம்பு தளர்ச்சி சரியாகும். ஒன்பதாவது நன்மையாக கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் பேருதவியாக இருக்கும். கர்ப்பிணி காலத்தில் பெண்களுக்கும் மற்றும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான அயன், ஃபோலிக் ஆசிட், கால்சியம் இது போல் சத்துக்கள் மாத்திரை வடிவில் அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் இயற்கையாகவே பேரிச்சம்பழத்தில் இது போல் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கருவில் இருக்கக்கூடிய குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கும் எலும்பினுடைய உறுதிக்கும் தேவையான பல்வேறு விதமான சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் நல்ல அளவில் உள்ளது. மேலும் இந்த பேரிச்சம்பழத்தில் மெக்னீசியம், வைட்டமின் கே போன்ற சத்துக்கள் நல்ல அளவில் இருப்பதால் கர்ப்பிணி பெண்களுக்கு சந்திக்கக்கூடிய அதிகமான சோர்வு, மலச்சிக்கல், இரத்த சோகை இதுபோல பிரச்சனைகளும் வராமல் இது தடுக்கும். கர்ப்பிணி பெண்கள் தினமும் 4 அல்லது 5 பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் அதிகப்படியான சோர்வையும் நீக்க முடியும், மலச்சிக்கல் வராமல் தடுக்க முடியும், இரத்த சோகை வராமல் காக்க முடியும். குழந்தைக்கும் அவங்களுக்கும் தேவையான நல்ல சத்துக்கள் கிடைக்கும். பத்தாவது நன்மையாக சர்ம ஆரோக்கியத்துக்கு பேரிச்சம்பழம் பேருதவியாக இருக்குது. சர்மம் ஆரோக்கியத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய சர்மத்தின் அடியில் உள்ள கொலாஜன் செல்களுடைய உற்பத்திக்கு பேருதவியாக இருக்கக்கூடிய வைட்டமின் சி, வைட்டமின் டி பேரிச்சம்பழத்தில் நல்ல அளவில் உள்ளது. மேலும் இந்த பேரிச்சம்பழத்தில் டேனிக் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் ஸ்ட்ரெஸ்ஸால் சர்ம செல்கள் பாதிக்கப்படுவதும் ஸ்கின் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான டிசீஸ் இன்ஃபெக்ஷன் வராமல் இது தடுக்கிறது. மேலும் தோலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதோடு ஆக்சிஜன் பரிமாற்றத்தையும் சீராக வைத்திருக்க இது பேருதவியாக இருக்குது. இதனால் தொடர்ந்து 2 அல்லது 4 பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிடுவதன் மூலம் பல மடங்கு சருமம் பொலிவுடன் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிடுவீங்க அப்படின்னா எவ்வளோ பேரிச்சம்பழம் சாப்பிடுவீங்க? இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யங்களை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.